Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். thalapathyvijay வந்து தமிழக வெற்றி கழக சார்பாக கல்வி விருது வழங்கும் விழா அப்படிங்கிறது ஒன்று பண்ணிருக்கிறாங்கல்ல, லாஸ்ட் இயர் பண்ணாங்க. இந்த வருஷம் வந்து இரண்டாவது கட்டமாக இன்று நடைபெற்றுச்சு அப்படின்னு இருக்க இந்த ஃபங்க்ஷன்ல நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காருப்பா. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீட் தேர்வு வந்து மக்களின் நம்பிக்கை இழந்து விட்டது, நாட்டுக்கு நீட் தேர்வு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரியும், நீட் தேர்வுல இருந்து விலக்கு தான் ஒரே தீர்வு அப்படிங்கிற மாதிரியும், மாநில சட்டசபையில் நீட் தேர்வுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் முழு மனதுடன் வரவேற்கிறேன், தமிழக மக்களின் உணர்வுகளை மத்திய அரசு மதிக்க வேண்டும், கல்வியை ஒன்றிய பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீட் தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிரானது, ஒரே நாடு ஒரே பாடம் ஒரே கல்வி என்பது கல்வி கற்கும் நோக்கத்திற்கே எதிரானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கிராமப்புற பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் நீட் தேர்வால் பாதிக்கப்படுவது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருப்பா. ஸோ இதெல்லாம் வந்து சரியாகணும் அப்படின்னா நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆட்சிக்கே வந்தாங்க. ஆனால் அது இன்னும் நடக்கல அப்படிங்கிறப்ப ரத்து பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். விஜயோட இந்த ஒரு கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக.